இந்த தெரு நாய்க்கெல்லாம் பேசிக்காகவே ஒரு பழக்கம் ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, எவனாச்சும் ஒருத்தன் நடந்து போகிறான் எங்களை ரோட்டில், அவனை பார்த்து ஒரு நாய் கத்த ஆரம்பித்தா போதும், உடனே பேலன்ஸ் இருக்க எல்லா நாயும் ஒன்று கூடி கத்த ஆரம்பிச்சிடும். அவனை ஒரு படையே சேர்ந்துக்கிட்டு விரட்டி அடிக்கணும் வைங்கள. இப்போ கிட்டத்தட்ட கோபி அண்ணனுக்கும் அதே நிலைமை தான். தெருநாயால் இல்லை, அந்த தெருநாய்க்காக தன்னோட திருவாயெல்லாம் திறந்து கொடுவா ஒழுங்காக பேசுகிறாங்க பற்றியெல்லாம், அவங்க எல்லாம் இப்போ ஒன்று கூடி கோபியை போட்டு மிதித்து சாணியை எடுத்துணுன்னு முடிவே பண்ணிட்டாங்கன்னு வைங்கள. அந்த ஷோ தான் இது அத்தனைக்கும் காரணம். அந்த ஷோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேசாமன்னு சொல்கிறம்மா ஜானுவா, அந்த அம்மா சொல்லுது, 10 நிமிஷத்தில் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க வந்து பக்காவாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க, நாம் இங்கே வந்தது வேஸ்ட்டு. தெரிஞ்சு போச்சுன்னா அப்பயே கிளம்பி போயிருந்துருக்க வேண்டியதானே. ஏன் கத்தியை காட்டி மிரட்டினாங்களா, இல்லை துப்பாக்கியை காட்டி உட்கார வச்சாங்களா, இல்லை எந்திரிச்சு போனீங்கன்னா வெளியில் போயிட்டு மூஞ்சியில் ஆசிட் ஊற்றுருவேனா, ஏன் உட்கார்ந்துருந்த? பிடிக்கலன்னா உனக்கு விருப்பம் இல்லைன்னா அப்பயே எந்திரிச்சு போயிருக்க வேண்டியதானே. அது என்ன கோர்ட்டா போலீஸ் ஸ்டேஷனா எந்திரிச்சு போனால் கேஸ் வந்துருன்றதுக்கு? அதான் உங்களுக்கு இஷ்டம் இல்லைல்ல, இஷ்டம் இல்லைன்னா எந்திரிச்சு அதில் அப்படி ஒன்றும் அதை ஒன்றும் அடைச்செல்லாம் வைக்க போகிறது இல்லையே, கிளம்பி போயிருக்கோம். இதில் வர ஸ்கிரிப்டடா? எது ஸ்கிரிப்டடு? எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு ஒருத்தன் தன்னோட வலி வேதனை அனுபவிச்சது அத்தனையும் கண்ணீர் சிந்தாமல் அவன் எமோஷனோட தான் பேசுவான். எமோஷனோட பேசுறது எப்படி நீ ஸ்கிரிப்டடுன்னு சொல்கிற? அவன் வழியை அவன் பேசுறது உனக்கு ஸ்கிரிப்டடாக தெரியுது, அப்புறம் எப்படி அவன் வழி உனக்கு புரியும்? அவன் பேசுனது தப்புன்னு சொல்லலாம், அவன் பேசுனது நியாயம் இல்லைன்னு சொல்லலாம், அவன் ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகிறான்னு சொல்லலாம். பட் அதையெல்லாம் விட்டுவிட்டு அவன் பேசுனது அத்தனை ஸ்கிரிப்டடு. அவன் குடும்பத்தில் சாவு இல்லைன்றியா? அவன் குழந்தைய அந்த ஆட்டோவில் போனவர் அவன் குழந்தைய பறி கொடுக்கலன்னு சொல்கிறியா? பொய் சொல்கிறான்னு சொல்லு நியாயம். ஆனால் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை நிரூபிக்கணும் வேறு. அதை ஸ்கிரிப்டடுன்றாங்க சார். அது இல்லாமல் 8 மணி நேர ஷோவை அப்படியே போடுங்கன்றாங்க. லூசாடா நீங்கள்லாம்? ஏன் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாதா அதை ஷோவை எடிட் பண்ணி தான் போடுவாங்கன்றது தெரியுமா தெரியாதா? உங்களை ஏமாற்றி உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்ன ஆக்சுவலி அது ஸ்கிரிப்டடாகவே இருக்கட்டுமே, அவங்க சொன்ன பாயிண்டில் என்ன தப்பு? அவங்க யாருமே வந்து இப்போ அந்த நாய்களை கொல்ல சொல்லலை. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுங்க. நாய்கள்கிட்டேருந்து எங்களை காப்பாற்றுங்கன்றாங்க, அது உனக்கு ஸ்கிரிப்டடாக தெரியுதா? இதில் கோபிக்கு போயிட்டாங்க. பெரிய அறிவாளி இது மாதிரி பேசுகிறேன், டாக் பாக்லையும் கன்சோல்லையும் பேசுகிறத தானே கொண்டாந்து பேசிட்டு எங்கே தனியாக ஒரு ஆள் அங்கனுக்குள்ளே ஒரு நாள் உட்காந்து பேசி ஜெயிக்க முடியலைல்ல. அவங்க சொல்கிறது எதையுமே தப்புன்னு சொல்லி உன்னால் திரும்ப பேச முடியலைல்ல. உங்கள் சைடு நியாயம், அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் பல நேரம் வாயை மூடிட்டு உட்காந்துருந்தீங்களே பேச. இதுக்கு மேலே பேசணும்னா நம்ம வாயாலே நம்ம கெட்டு போயிடுவோம். அது உங்களுக்கு தோணுச்சா தோணலையா?
அதனால தானே இப்போ உங்களுக்கு இவ்வளவு தூரம் எல்லாரும் கொந்தளிச்சு வீடியோ பண்ணி. இதில் வேறு பல பேர் சொல்கிறாங்க, நாயோட வலி உங்களுக்கு என்ன தெரியும், நாயை மனுஷ வலியே உனக்கு புரியல, அப்புறம் நாயோட வலி எப்படி உனக்கு புரியும்? அதை கத்தி அதோட வலியை சொல்ல முடியாத ஒரு வேதனையை புரிஞ்சுக்கிறாங்களா? அதை வாய் பேச முடியாத அந்த நாயோட வேதனையை இவங்க புரிஞ்சுக்கிறாங்களா? அந்த மனசை தெரிஞ்சுக்கிறாங்களா? ஒருத்தன் பறி கொடுத்துட்டு கதறி வாயை விட்டு கதறி அழுகுதே, அவன் அழுகிறது எதுக்காக அழுகிறான்ற அந்த எமோஷன் நமக்கு தெரியாத பட்சத்தில் இந்த எமோஷனை எப்படி நீ லிங்க் பண்ணுவ? எனக்கு அதுதான் புரியவே மாட்டேங்குது. கடைசி வரைக்கும் அவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க சார். என்னென்னா நாங்கள்லாம் வந்து அதை இவங்க இந்த அனிமல் லவ்ன்ற எனக்கு அந்த கான்செப்ட் தான் புரிய முடியும். அனிமல் லவ்னா அனிமல்னா எல்லா அனிமலையும் நீ லவ் பண்ணும்ல. வீட்டில் கரம்பா பூச்சி வந்து அதை நீ லவ் பண்ணும்ல, வீட்டில் எலி வந்து அதை நீ லவ் பண்ணணும்ல, தேள் பூரா பாம்பு எது வந்தாலும் நீ லவ் பண்ண, அதையெல்லாம் நீ லவ் பண்ணுவியா? லவ் பண்ணுவியான்னு கேட்குறேன். அதை பண்ண மாட்டியல்ல. அதை பண்ணலைன்னா அப்புறம் நீ என்ன மயிர் அனிமல் லவ்வரு? நாய்க்கு மட்டும் உனக்கு என்ன அவ்வளோ அக்கறை? அந்த நாயால் யாராலுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? கடிபட்டவனுக்கு அனுபவிச்சிருந்தாலும் அது அதில் வர இன்னொன்று நிறையா சொல்கிறாங்க, நாங்கள் வேலிடான பாயிண்ட்ஸ்லாம் சொன்னோம். நீங்கள் சொன்ன வேலிடான பாயிண்ட் தான் பார்த்தோமே, அதை எடுத்து தான் திருப்பி உன்னை அடித்தாங்க. என்ன வேலிடான பாயிண்ட்டு? நாய்க்கிட்ட பேசுங்க. அவன் இங்கே மனுஷன் கூடயே பேச நேரம் இல்லாமல் இருக்கான், பொண்டாட்டி புள்ள கூட பேச நேரம், நாய் கூட உட்காந்து நடுராத்திரி பேச்சுவார்த்தை நடத்த சொல்றியா நீ? அது கூட பேசி புரியும். பைத்தியக்காரம் இல்லை இருக்கிறது அப்படி தான் சார் இருக்கிறாங்க, எல்லாரும் அப்படி தான் இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சவங்க யாருமே இங்கே நாய்க்கு எதிரி இல்லை. இப்போ எவனாச்சும் ஒருத்தன் என்னை அடித்தானா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவனுக்கு தண்டனை கிடைக்கிது கிடைக்கல, அவன் மேலே கேஸை போட முடியும். அவன்கிட்டேருந்து என்னை பாதுகாக்கிறதுக்கு சில குறைஞ்சபட்ச ஒரு அடிப்படை விஷயங்கள் இருக்குது. ஆனால் நாய்கிட்டேருந்து என்னை பாதுகாக்கிறதுக்கு என்ன இருக்குது? நாய் மேலே கேஸ் போட சொல்கிறியா? நாய் மேலே கேஸ் போட சொல்கிறியா? எடுத்துக்குவாங்களா? இல்லை நாய்க்கு பதிலாக நாயை ஓ மேலே கேஸ் போட சொல்கிறியா? கேட்போம்ல. ஏன்னா நீ தானே வக்காலத்து வாங்கிட்டு வர்ற. எவன் கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போகிறான்னா அவனை தானே பிடிப்போம். அதுலேயும் வர எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் பேசாதீங்க. அவங்க பேசுறதுல எதுவுமே எங்களுக்கு பொய்யாவே தெரிலடா. புள்ள செத்து போச்சுன்னு அலறிக்கிட்டு இருக்கான், எது பொய் எது உண்மை? 4 பேரை கூப்பிட்டு வந்து ஸ்கிரிப்டடாக நல்லா ஸ்கிரிப்டடுன்ட்டாங்க சார் அவங்க. நீங்கள் ஒன்று பண்ணு, ஸ்கிரிப்டடுன்றி இல்லை, அவங்க பேசுறது எல்லாமே பொய்ன்னு ப்ரூவ் பண்ணு. கோபிநாத்தை பொது மன்னிப்பு கேட்க சொல்லுவோம். பொய்ன்னு இல்லாட்டி நீங்கள் அத்தனை பயலும் இனிமேல் எக்காந்த முதற்கொண்டு வெளியில் வந்து நாய்க்கு சோறு போடுறதை பார்த்தோம் அப்புறம் உங்களுக்கு இருக்குது.